நேற்றைய தினம் மயிலம் தொகுதியை சேர்ந்த நமது நாம் தமிழர் உறவுகள் கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் நடத்தினாங்க. அப்போது இந்த உலகத்திலேயே இல்லாத அதிசயமான முதல்வர் ஒருத்தர் இருக்கார்ல, அதான் இந்த உலக உத்தமர் நம்மளுடைய தமிழ்நாட்டு முதல்வர் ஐயா Stalin அவர்களை பத்தி அவதூறா பேசிட்டாங்களாம். அதனால நம்மளுடைய நாம் தமிழர் மேடை ஏறி திமுகவை சேர்ந்தவங்க அடாவடித்தனம் பண்ணியிருக்காங்க. நான் என்ன கேட்கறேன்னா, இவங்க கொள்ளை அடிக்கிறது, நாட்டை கெடுக்கிறது, ஊர் அடிச்சு உலையில போடுறதை பத்தி நம்ம பேசுறது தப்புங்கிறாங்க. ஆனா அவங்க செய்யறதெல்லாம் தப்பு கிடையாதா?
ஏமாற்றும் திமுக, போராடும் மக்கள், ஏமாற்றும் திமுக, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், திமுகவை கண்டிக்கின்றோம். கைது செய், கைது செய், திமுகவின் தொண்டர்களை.
உலகெங்கும் வாழும் அனைத்து தமிழர்களுக்கும் எனது பணிவான வணக்கங்கள். உண்மையை பேசு, அதை உரக்க பேசு. பொய் பேசுவது எந்த அளவு குற்றமோ அதே போல் உண்மையை பேசாமல் இருப்பதும் குற்றமே. இது வரைக்கும் எவ்வளவோ முதல்வர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செஞ்சிருக்காங்க. அவர்களுடைய ஆட்சியில் நடக்கும் தவறுகளை சுட்டி காட்டுவதுதான் எதிர்கட்சிகளுடைய வேலை. ஆனா தமிழ்நாட்டில் உள்ள எதிர்கட்சி எதிர்கட்சியா செயல்படல. தற்போதைய நிலையில எதிர்கட்சியா செயல்படு நாம் தமிழர் மட்டும்தான். இப்போது ஆளுங்கட்சி செய்யற ஊழலும் அவர்கள் செய்யும் தவறுகளை சுட்டி காட்டுவது நம்மளுடைய கடமை. இப்ப இந்த திமுக ஊபி எல்லாம் மேடை ஏறி ரவுடிசம் பண்றாங்களே, இவங்க ஆட்சியில நடக்கிற தப்பை எடுத்து பேசுறதுக்கே இவங்களுக்கு ஒரு கோபம் வருதுன்னா, அப்ப இவ்வளவு தப்பையும் சகிச்சுக்கிட்டு வாழ்ற நமக்கு எவ்வளவு கோபம் வரும்? நேற்று ஒரு 3 கேடு கட்டை ஏறி சண்டை வளர்க்குது. அதே சண்டையை நம்ம உறவுகளுக்கு செய்ய தெரியாதா? அந்த 3 பேரை அடிச்சு அவங்க பண்ண அராஜகத்தை நம்மளால பண்ண முடியாதா? ஏன் பண்ணல? ஏன்னா நாம் தமிழர் பிள்ளைங்க அண்ணன் செந்தமிழன் Seeman அவர்களுடைய வளர்ப்பு. ஆனா எப்போதும் இப்படியே இருக்க மாட்டோம். நாங்க வீண் சண்டைக்கு போக மாட்டோம், வர்ற சண்டையும் விட மாட்டோம். நடக்கும் தப்பை சுட்டி காட்டுறவனை அடிக்கிறது ஜனநாயகம் கிடையாது. தப்பே நடக்காம ஆட்சி செய்யறது தான் ஜனநாயகம். அப்படி தப்பு நடக்காம உங்க முதல்வர் ஆட்சி செய்ய சொல்லுங்க ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் நாங்க பேசுறது தப்புனா நீங்க வந்து கேளுங்க. நீங்க தப்பு செய்ய போய் தானே அங்க நாங்க மேடை போட்டு பேச வேண்டியதா இருக்கு. தப்பு நடக்காம நீங்க ஆட்சி பண்ணி நாங்க எதுக்கு பேச போறோம்? இப்ப நாங்க இங்க பேசுற தேவை எங்கேருந்து வரப்போகுது? இங்க தனி மனிதன் ஒருவனுக்கு உணவு இல்லையே இந்த ஜகத்தினே அழைத்து விடு என்று பாரதியார் சொல்லியிருக்காரு. எதற்காக சொல்றாரு? ஒரு தனி மனிதனுக்கு உணவு இல்லைங்கிற சூழ்நிலை வர்றதுனால தான் சொல்றாரு. அதே போல் இந்த ஆட்சியில குற்றமோ கேவலமோ அசிங்கமோ நடக்கும் போதுதான் நாங்க பேசுறோம். அதெல்லாம் நடக்கலைன்னா இங்க நாங்க பேசுறதுக்கான தேவைகளே இல்லையே. ஃபர்ஸ்ட் அதை சரி செய்ய பாருங்க. இந்த திருட்டு திராவிடர்கள்லாம் இந்த மாதிரி திமுகவுடைய செயல்லாம் அவர்களுடைய அழிவு காலத்தை நோக்கி தான் இந்த செயல்லாம் நடக்குது. கண்டிப்பாக 2026 திமுக என்ற ஒரு கட்சிக்கு முடிவுரை எழுதப்படும். இது என் தாய் மீது என் தமிழ் மீது சத்தியம்.
அண்ணா அண்ணா அண்ணா, எதுக்கு மைக் உடைச்சீங்க நீங்க? மைக் எதுக்கு உடைச்சீங்க? மைக் எதுக்கு உடைச்ச?
நேற்று பிரச்சனை பண்ணால ஒரு பையன் கேட்கறான், அவர் எங்களுக்கு மட்டுமா முதல்வர், உங்களுக்கு தானே முதல்வர், அவரை பத்தி ஏன் தவறா அவதூறு பேசுறீங்கன்னு பேசுறாரு. அவர் எங்களுக்கு மட்டுமா முதல்வர், யாராருக்கு முதல்வர் நான் சொல்றேன், அதை ஃபர்ஸ்ட் பாருங்க. பரந்தூர்ல விமான நிலையம் வரக்கூடாதுன்னு கிட்டத்தட்ட 3 வருடங்களா போராடிட்டு இருக்கிற மக்களுக்கும் அவர் தான் முதல்வர். வேங்கவயல்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதுல தண்ணி டேங்கில மலம் கலந்த தண்ணீரை குடிச்சாங்கள ஒரு மக்கள். இதே வேங்கவயல்ல பாதிக்கப்பட்ட மக்களே குற்றவாளின்னு சொன்னாங்கல்ல, அந்த மக்களுக்கும் இவர் தான் முதல்வர். அண்ணா பல்கலைக்கழகத்துல ஒரு தங்கை பாதிக்கப்பட்டால அந்த தங்கைக்கும் இவர் தான் முதல்வர். இப்போது சமீபத்துல அனகாபுத்தூர்ல வாழ்ந்துகிட்டு இருந்த மக்கள் எல்லாம் அவர்கள் வீடெல்லாம் இடிச்சு அவர்களை அடிச்சு விரட்டி அவர்களை அகதியை அனுப்பி விட்டுச்சுல்ல, அந்த மக்களுக்கும் இவர் தான் முதல்வர். இந்த துப்புக்கட்ட ஆட்சியில குறைன்னு பார்த்தா விரல் விட்டு என்ற அளவுக்கா இருக்கு, எண்ண முடியாத அளவு இருக்கு. இந்த ஆட்சியில டெய்லி ஒரு பிரச்சனை, டெய்லி ஒரு கொலை, இந்த ஆட்சியே பிரச்சனை தான். அப்ப இதெல்லாம் எடுத்து பேசும்போது இவங்களுக்கு ஏன் கோவம் வருது? தம்பிகளா, இது ஜனநாயக நாடு, வாழும் ஒவ்வொருவருக்கும் ஜனநாயக முறைப்படி பேசும் சுதந்திரம் உண்டு. இவங்க ஆட்சியில் நடக்கிற தப்பை எடுத்து பேசவே கூடாதுன்னு அராஜகம் பண்ணிட்டு இருக்கீங்களே, மன்னர் ஆட்சி மாரி காலங்காலத்துக்கு நீங்களே ஆண்டுருவீங்களா? ஆட்சி மாற்றமே வராதா? தலைவன் எவ்வளியோ தொண்டனும் எவ்வளியோ. இந்த தொண்டர்கள் இவ்வளவு கீழ்த்தரமும் நடந்ததுக்கு காரணம் அந்த தலைவர் சரியில்லை. இந்த திமுக காரங்க ரவுடிசம் பண்றது, சாராயம் காய்ச்சறது, இந்த மாதிரி செயல்கள் செய்யாம இருந்தாதான் ஆச்சரியம். இது எல்லாமே அவங்க செய்யக்கூடிய விஷயம்தான். சரி, அவங்க முதல்வரை பத்தி நாங்க தவறாவே பேசுறதாவே இருக்கட்டும். அப்ப நீங்க என்ன செய்யணும்? நீங்க அடுத்தது ஒரு மேடையை போடுங்க, கூட்டத்தை கூட்டுங்க. உங்க கூட்டத்துக்கு கூட்டம் வராது, 200 200 ரூபா காசு கொடுத்து தான் கூட்டணும். பரவாயில்ல, கூட்டுங்க. கூட்டி இந்த மாதிரி நாம் தமிழர்ல உள்ளவங்கள எங்களை பத்தி தவறா பேசுறாங்க, நாங்க என்னென்ன சாதனை செஞ்சிருக்கோம், அப்படி நீங்க செஞ்ச நன்மைகள் எல்லாம் பேசுனீங்கன்னா உன் உடம்புல திராவிட ரத்தம் ஓடுது, நீ திராவிடம், நீ திராவிட இனம்னு ஒத்துக்கலாம். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பிரச்சனை பண்ணீங்கன்னா உன்னை என்னன்னு சொல்றது? நீ அந்த மாதிரி மேடை போட்டு சாதனையை பத்தி பேசுற அளவுக்கு நீ ஒன்றும் செஞ்சு கிழிக்கல. இங்க நாங்க மக்கள் என்ன கேட்கிறோம்? விவசாயத்துக்கு தண்ணி, சுத்தமான சுகாதாரமான குடிநீர் கேட்கிறோம். அனைவருக்கும் ஆகச்சிறந்த கல்வி இலவசமாக கேட்கிறோம். அனைவருக்கும் தரமான மருத்துவம் இலவசமாக கேட்கிறோம். ஆனா நீ என்ன பண்ற? நாங்க கேட்கறது ஏதாவது ஒண்ணு நீ செஞ்சிருக்கியா? நீ அதை விட்டுட்டு தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் பணம் கொடுப்ப, இலவசமா பஸ் விடுவ. நீங்க எங்க அம்மாவுக்கு நீ 1000 ரூபாய் கொடுத்தீங்கன்னா எங்க அப்பா கிட்ட இருந்து 5000 ரூபாய் அடிச்சிருவாங்க ஒயின் ஷாப் மூலியமா. இப்ப பேருந்துக்கு எங்க அம்மாவுக்கு இலவசமா நீ கொடுத்தீங்கன்னா எங்க அப்பா கிட்ட இருந்து டபுள் மடங்கா அதை எடுத்துருவ. எல்லாமே நீ உள்நோக்கம் வச்சுதான் நீ ஒவ்வொரு திட்டமும் செஞ்சுக்கிட்டு இருக்க. இங்க தமிழ் மக்கள் நாங்க போராட்டம் பண்ணி ஏதாவது கேட்ட பொருள் நீ கொடுத்துருக்கியா? நீ கொடுத்த 1000 ரூபாய் எவனாவது கேட்டானா, எவனாவது போராடுனானா? நீ கொடுத்த இலவச பேருந்து நாங்க கேட்டோமா? இப்ப எடப்பாடி அவர்கள் 2500 ரூபாய் பொங்கல் பரிசப்ப கொடுத்தப்ப குதிச்ச கடந்துகிட்டு 5000 ரூபாய் கொடுக்கணும்னு குதிச்சா, இன்னைக்கு நீ வந்து 5 பைசா கூட கொடுக்கல. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? அவர் கொடுக்கலன்னா நீ அதை கொடுக்கணும்ல. எதிர்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு, ஆளுங்கட்சியா இருந்தா ஒரு பேச்சு. அப்ப இதெல்லாம் பேசிதான் ஆகணும். நான் TamilNadu ல வாழ்ற ஒரு தமிழ் குடிமகன்.
தமிழ்நாட்டில் வாழ்ந்து தமிழ்நாட்டில் வரி கட்டிக்கிட்டு இருக்கிறேன். பேசும் சுதந்திரம் எனக்கு உண்டு. நீ என்ன தப்பு பண்ணாலும் நான் பேசுவேன். பேசும் சுதந்திரங்கிறத விட பேசும் உரிமை எனக்கு இருக்கு. ஏன்னா என் நாடு இங்க நாசமா போயிட்டு இருக்கு. அப்ப நான் பேசிதான் ஆகணும். நான் மேடை போட்டு பேசுவேன், ரோட்ல நின்று பேசுவேன், படுத்துக்கிட்டு பேசுவேன், எங்க வேணாலும் பேசுவேன். இங்க என் நாடு நாசமா போகுது, அதை நான் தான் சரி பண்ணணும். அதுக்காக நான் பேசிதான் ஆவேன். அதை நீ அடக்குவ, அடக்குமுறை பண்ணுவேன்னா எத்தனை வருஷத்துக்கு நீ ஆண்டுருவ? இப்படியே 50-100 வருஷமா நீ ஆண்டுருவியா? இன்னும் ஒரு வருஷம் கூட இல்லை, 8 மாசம் 9 மாசம் தான் இருக்கும் ஆட்சி. அதுக்கப்புறம் உன்னை தூக்கி வெளில எறிஞ்சிருவாங்க தமிழ்நாட்டு மக்கள். உங்க ஆட்சியில ஊழல் நடந்தா நாங்க பேசுவோம் தான். ஒன்றும் தெரியாத Stalin நாங்க பேசுவோம் தான். அது நீங்க பேசுற என்ன ஜெயில பிடிச்சி போடக்கூடாது. நான் பேசுறது தப்பு அப்படின்னா நீ உங்க செயல்ல காட்டணும். இந்த மாதிரி நாம் தமிழ்ல உள்ளவங்களாம் பேசுறதான் தப்பு, எனக்கு எல்லாமே தெரியும், ஆட்சி நான் அற்புதமா பண்ணுவேன், என்ன மாதிரி ஆட்சி செய்ய இந்த உலகத்திலே ஆள் இல்லை, நீங்க செஞ்சு காட்டணும். ஒரு பத்திரிகையாளர் பேட்டி ஒழுங்கா கொடுக்க முடியுமா உங்களால? காலையில என்ன உணவு சாப்பிட்டீங்கன்னு கேட்டா காலையில் நான் இட்லி சாப்பிட்டேன், அதையும் எழுதி வச்சுதான் பேசுறீங்க. இப்படி ஒரு ஆட்சியாளரை வச்சுக்கிட்டு நாங்க எப்படி பேசாம இருக்க முடியும்? நாங்க பேசிதான் ஆவோம் நடக்கிற தப்பை பத்தி. தெலுங்குல மட்டும் பழமொழி சரளமா வருது, பேரு பெத்த பேரு, தாக நீர் லேதுன்னா வருது, அது எப்படி பார்க்காம வருது? ஏன்னா அது தாய்மொழி, உங்களோட தாய்மொழி அது, அதனால வரும். இங்க தமிழ்நாட்டுல எங்க தாய்மொழி தானே அழிஞ்சிட்டு இருக்குது, உங்களுக்கு எப்படி அதுல கவலை இருக்கும்? மரியாதைக்குரிய ஐயா அறநிலையத்துறை மந்திரி பேசுறாரு, ஐயா சேகர் பாபு அவர்கள், தமிழிலும் குடமுழுக்கு நடக்கும், தமிழ்நாட்டுல தமிழ்ல தான் நடக்கும் சொல்றது எப்படி இருக்கு? தமிழிலும் நடக்குமா? இது தமிழ்நாடா இல்ல உங்க ஆந்திர நாடா? ஏன் இங்க இப்படி நடக்குது? ஏன்னா அறநிலையத்துறை மந்திரி தமிழரே கிடையாது. தமிழரே இல்லாத ஒருத்தர் தான் தமிழ்நாட்டு அறநிலையத்துறைக்கு மந்திரியா இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இந்த லட்சணத்துலதான் இருக்கும். ஐயா தமிழ்நாட்டு மக்களை புரிஞ்சுங்க, வெட்டு போட்டவனுக்கும் குத்து போட்டவனுக்கும் தான் வலியும் வேதனையும் இருக்கும். அந்த மாதிரி இங்க தாய்மொழி அழியுதுன்னா தமிழனுக்கு தான் வலியும் வேதனையும் இருக்கும். வந்தவனுக்கு போனவனுக்குலாம் வேதனை இருக்காது. எத்தனை நாளைக்கு தான் இப்படி நாங்க புலம்பிக்கிட்டே இருக்கிறது? கனவுலிலேயே பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நீதான் உருவாக்கணும். புரட்சி என்பது தானாக உருவாவதில்லை, அதை நீதான் உருவாக்க வேண்டும். கற்பி ஒன்று சேர் புரட்சி செய். நாம் தமிழர். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். நன்றி.